அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து அவல் புளி சாதம் செய்ய போகிறோம். வாங்க. அவலை வந்துட்டு இது வந்து நைஸ் அவல் எடுத்துருக்கிறேன். அதனால் அவலை தண்ணியில் அலசினாவே போதும். அலசிட்டு அதில் கொஞ்சோண்டு புளியை கரைச்சி ஊற்றி உப்பு பெருங்காயத்தூள் போட்டு இது மாதிரி நல்லா கலக்கி வச்சுக்கலாம். கலக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ வந்து பச்சை மிளகாயும் தேங்காயும் துருவி வச்சுருக்கு. எண்ணெய் காஞ்சோடனேயுமே கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கடுகு போட்டு நல்லா பொரிய விடணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா வணங்கினோன்னையுமே ஒரு வணக்கு வணக்கிட்டு ஊற வச்சுருக்கிற அந்த கலக்கி வச்சுருக்கிற அவலை எடுத்து கொட்டிக்கலாம்.
சாமிக்கு பண்ணுறது வெங்காயம் போடக்கூடாது.
ம்
நம்ம சாப்பிட்றதுனா வெங்காயம் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.
மஞ்சப்பொடி வேணுனாலும் போட்டுக்கலாமா?
மஞ்சப்பொடி வேணும்னா போட்டுக்கலாம், வேண்டாம்னா இப்படியே செஞ்சுக்கலாம். வெள்ளையாக இருக்கணுன்னாக்கா மஞ்சப்பொடி போட வேண்டாம்.
மஞ்சள் போட்டாங்க வாட்டி.
நல்லா கிளறிட்டு கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து போட்டு கிளற சொன்னாங்க அம்மா. போட்டு நல்லா கிளறிட்டு இருக்கிறாங்க. puliyotharai ரெடி. இல்லை அவல் இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம் ஈஸியாக.
ஆ.